வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமார இணைத்தத்து வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி இருபத்தி ஏழு புலவரை ரக்ஷி என துவங்கும் சிக்கல் தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கையும் பழனியாண்டவன் திருவடியிலும் சிக்கல் அமர்ந்த சிங்கார வடிவேலன் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. இந்த பாடல் முருகா, தேவருடைய திருவடிகளே எனக்கு புகலிடம், எனவே உம்முடைய அருட்பார்வையால் பேரின்ப வாழ்வை அடியேனுக்கு தன் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று எம்பெருமானுடைய கடைக்கண் விழி நம்மை பார்த்து நமக்கு வாழ்வு அருள வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனதன தத்த தந்தான தானன தனதன தத்த தந்தான தானன தனதன தத்த தந்தான தானன தனதானா என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். புலவரை ரட்சிக்கும் தாருவே மதுரித குண வெற்பு ஒக்கும் பூவை மார் முலை பொறுபுய திக்கு எட்டும் போய் உலாவிய புகழாளா புகழாளா பொறு அரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கு ஒப்பு உண்டோ எனா நல பொருள்கள் நிறைத்து செம்பாகமாகிய கவிபாடி விலையில் தமிழ் சொற்கு உன்போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வு எனும் வெறிகொள் உளுத்தற்கு என்பாடு கூறிடும் இடிதீர மிக அருமைப்பட்டு உன் பாததாமரை சரணம் என பற்றும் பேதையின் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகிய வெட்சி இலகிய வெட்சி செந்தாம மார்புய சிலைநுதல் மைக்கண் சிந்தூர வாழ்நுதல் இமய மகட்கு சந்தானமாகிய முருகோனே இளைய குடிச்சிக்கும் பாகசாதனன் ஒரு உதவும் ஒருத்திக்கும் சீலநாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே அலர்தரு புட்பத்து உண்டாகும் வாசனை திசைதோறும் முப்பத்தி எண்காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சாரமாம் அழி இசையாலே அழகிய சிக்கல் சிங்கார வேலவர் சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே. புலவரை ரட்சிக்கும் தாருவே மதுரித குண வெற்பு ஒக்கும் பூவை மார்முலை பொறுபுய திக்கு எட்டும் போய் உலாவிய புகழாளா. அதாவது புலவர்களை ஆதரித்து ரட்சிக்கும் கற்பக விருட்சமே, இனிமை மிக்க குணம் கொண்ட மலைக்கு நிகரான மாதர் கொங்கையில் திளைக்கும் புயத்தவனே, திசையெட்டிலும் போய் உலாவுகின்ற புகழாளனே, பொறு அரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கு ஒப்பு உண்டோ என நல்ல பொருள்கள் நிறைத்து செம்பாகமாகிய கவிபாடி ஒப்பு உவமையற்ற நட்புத்தன்மை கூடிய சத்திய நிலையில் உலகிலே உனக்கு ஒப்பானவர் ஒருவர் உளரோ என்று நல்ல பொருள் சொற்களை வரிசையாக வைத்து செவ்விய முறையில் அமைந்துள்ள பாடல்களை பாடி விலையில் தமிழ்ச் சொற்கு உன்போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வு எனும் வெறிகள் உளுத்தற்கு என்பாடு கூறிடும் இடிதீர மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேதையேன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. விலைமதிப்பை கடந்த தமிழ்ச் சொல்லை ஆதரிப்பதற்கு உன்னைப்போல உதாரிகள் சிறந்த கொடையாளிகள் யார்தான் உள்ளார்கள் என்று நிரம்ப கொண்டாடி புகழ்ந்து தமது வாழ்வே பெரிது என்னும் வெறிகொள் தீவிர உணர்ச்சி கொண்டுள்ள லுத்தர்க் அதாவது லோபிகளிடம் என் பாடு வருத்தங்களை போய் முறையிடும் வறுமை தரித்திர நிலை தீர மிக்க அருமைப்பாடுடனே பிரயாசையுடனே உன்னுடைய பாத தாமரைகளை புகலிடம் என பற்றியுள்ள பேதையாகிய என் மீது நீ திருக்கண் அருள் வைத்து குறைவில்லாத ஒரு வாழ்வை, பேரின்ப வாழ்வை எனக்கு தந்தருள்கன்னு முதல் பகுதியில் ஒரு அற்புதமான வரத்தை யாசிக்கிறார் நம்பொருட்டு நம் சுவாமிகள். ரெண்டாவது பகுதி போறார். எப்படி? இலகிய வெட்சி செந்தாம மார்புய சிலை நுதல் மைக்கண் செந்தூர வாழ்நுதல் இமயமகட்கு சந்தானமாகிய முருகன். வார்த்தை ஆகா. விளங்குகின்ற வெட்சி பூவாலாய சிவந்த மாலை அணியும் சிவந்த மாலை அணிந்த மார்பும் புயமும் கொண்ட பெருமாளே, வில்லை போன்ற புருவத்தையும் மைபூசிய கண்களையும் குங்கும பொட்டு அணிந்த ஒளி வீசும் நெற்றியும் கொண்ட இமயமலை புத்திரியாகிய பார்வதிக்கு மைந்தனாக வந்த குழந்தையே, இளைய குடிச்சிக்கும் பாகசாதன் உதவும் ஒருத்திக்கும் சீரநாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே, இளையவளும் கொடிச்சி மலைநாட்டு பெண்ணுமாகிய வள்ளிக்கும் பாகசாதன் இந்திரன் பெற்ற ஒப்பற்றவளாகிய தேவசேனைக்கும் உரிய பரிசுத்த நாயகனே, எழிலி மேகத்தின் அழகை கொண்ட திருமேனியுடைய திருமாலின் மருகனே, அலதர் புட்பத்து உண்டாகும் வாசனை திசைதோறும் முப்பத்தி எண்காதம் வீசிய அணிபொழிலுக்கு சஞ்சாரமாம் அடியிசையாலே அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே, மலர்கின்ற புஷ்பத்தில் உண்டாகின்ற வாசனையானது திசைகள் தோறும் எட்டு திசைகளிலும் முப்பத்தெட்டு காதம் வரை, அதாவது முன்னூத்தி எண்பது மைல் வரை வீசுகின்ற அழகிய நந்தவனங்களில் சஞ்சரிக்கும் வண்டின் இசை ஒலியால் அழகு பெற்று விளங்கும் சிக்கல் என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் சிங்கார வேலவனை, போரிடையே மிகவும் பொங்கி கொதிப்புடனே வந்த அசுரர்களை வெட்டி சங்கரித்த பெருமாளே, குன்றாத வாழ்வையும் அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடல்ல வெறிகொள் உளுத்தற்கென்பாடு. இதுக்கு அதாவது மிடுக்கிலாதனை வீமனே விரல் விசையனே வில்லுக்கு இவனென்று கொடுக்கில்லாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சுந்தரர் சொல்றார் பாருங்க. அந்த கருத்து தான் இந்த இடத்துல. அதாவது உளுத் லுத்தர்கள்ட்ட லோபிகள்கிட்ட போய் நம்முடைய கஷ்டத்தை சொல்லி அவங்க நமக்கு உதவாத நிலையை சொல்றார். சுந்தரம் சொல்றார் இதே தான். அதை இந்த இடத்துக்கு நம்ம மேற்கோள வச்சுக்கணும். அடுத்தது எழிலி எழில்ங்கிற ரொம்ப அற்புதமான வார்த்தை. வண்ண முகிலன்ன எழில் அண்ணல்பார் சம்பந்தர். அதே கருத்து தான் இந்த இடத்துல. அடுத்தது சிக்கல் சிங்கார வேலவங்கிறார். சிக்கல்ல முருகனோட திருப்பேர் சிங்கார வேலன். சிக்கலம் பதிமேவு சிங்கார வேலனான் தேவர் நாயகன் வருகவேங்கிறார் சேத்திர கோவை பிள்ளை தமிழ். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல். இந்த பாடலில் அதாவது பொருட்புலவர்கள் பலர் உண்டு. பொருள் உள்ளோர அவரிடம் இல்லாத சிறப்புகள் அனைத்தையும் பொருந்தி இருப்பதாக பொய்யாக பாடுவாங்க புலவர்கள். பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் இல்லை என்னும் வாசகம் எல்லோரும் அறிந்ததுதான். தண்டலையார் சதகத்தில் ஒரு பாட்டு, கை சொல்லும் பனைகாட்டும் களிற்றுரியார் தண்டலையை காணார் போல பொய் சொல்லும் வாயினருக்கு போசனமும் கிடையாது பொருள் இல்லாது மை சொல்லும் கார் அழி அழிசூழ் தாழை மலர் பொய் சொல்லி வாழ்ந்ததுண்டோ மெய் சொல்லி வாழாதான் பொய் சொல்லி வாழ்வதில்லை மெய்மதானேம்பர்.
அதாவது வேண்டுவார் வேண்டுவதை வரையாது வழங்கும் வள்ளலாக பரம்பொருள் இருக்க அதனை உணர்கின்ற அறிவும் அதற்கேற்ற நல்வினை பயனும் முயற்சியும் இல்லாத ஏழைகள், அதாவது அறிவிலிகள், தாம் கற்ற கல்வியின் பயன் இறைவனுடைய திருவடியை தொழுவதே என்பதை உணராதவர்கள் பொருளுள்ளோர் இடம் தேடி சென்று இல்லாதையெல்லாம் சொல்லி வாழ்த்தி பாடுவாங்க. பண்புகளே அமையாதவன அவை உள்ளதாகவும், உடல் வளமே இல்லாதவன் அவை நிறைந்துள்ளதாகவும் கற்பனையாக பாடுவாங்க. எல்லாம் கற்பனையாக தான் முடியும். பாடுவதும் கற்பனையே, பொருள் கிடைப்பதும் கற்பனை. இந்த கருத்தை நம் சுவாமிகள் அருணகிரி சுவாமிகளும் பல திருப்பூர் சொல்றார். சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பெரிய பாடல்லாம் நிறைய உண்டு. அருட்புலவர்கள் மிகச்சிலர் தான் உண்டு. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் என்பதை உணர்ந்து அதனை உடைய இறைவனையே பாடுவாங்க. மிக உயர்ந்த அருட்செல்வத்தை வழங்கும் வள்ளல் பொருட்செல்வத்தை வழங்குவார், அது சந்தேகம் இல்லை. இம்மையே தரும் சோறும் கூரையும் அப்படின்னு அருள் வாசகத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்த திருப்பூர் சுவாமிகள் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை சொல்ற வார்த்தை தொடர கையாளுறார். என்னென்ன மிடி தீர. இது வந்து அருமையிலும் அருமை. மிடிங்கிறதோடைய பொருள் என்ன? வறுமை, துன்பம். பொருட்செல்வத்தை கருதுகிறவருக்கு பொருளின்மை வறுமை, அதனால அவருக்கு நேர்கின்ற துன்பம். அருட்செல்வத்தை கருதுகிறவனுக்கு அருளின்மை வறுமை, அதனால அவர் பற்ற துன்பம். அருள் நூலாசிரியர் யாரும் பொருளை குறித்து பாடுவதில்லை என்பதை கருத்தில் கொண்டு அருள் நூலில் ஓதுனா இந்த உண்மை நமக்கு வெள்ளிடை மலை போல விளங்கும். இவர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோவல் நோலாதவர்பர் வள்ளுவர். பரிமேலழகர் என்ன வகுத்து உரை வகுத்திருக்காரு இதுக்குன்னா, இந்த திருக்குறள் தவம் என்னும் அதிகாரத்தில் வருவதையும் நம்ம கருத்தில் வச்சுக்கணும். இலர் பலர் ஆகிய காரணம், அதாவது உலகத்து செல்வர்கள் சிலராக நல்கூர்வார் பலராதற்கு காரணம் யாதுன்னா, நோற்பார் சிலர் நோலாதார் பலர், தவம் செய்வார் சிலராக அதை செய்யாதா செய்யார் பலராதல். இது பரிமேலழகர் கண்ட வளமிக்க உரை. இல்ல பரிமேலழகர் காட்ட தெளிவு. செல்வம் நல்குரவு என்பன ஈண்டு அறிவினது உண்மை இன்மைகளும் குறித்தின்றன என்னை நுண்ணுணர்வு இன்மை வறுமை அகதுடைமை பண்ண பண்ண பெருஞ்செல்வம் அப்படின்னு நாலடியார் சொன்ன மாதிரி நோற்பார் சிலர் என காரணம் ஏன் சொன்னார்னா, காரியம் வருவித்து சொன்னார். தவம் செய்யாதார்க்கு இன்மை இன்பமும் இல்லை என இதனால் அவருடைய தாழ்வு கூறப்பட்டது. ஆக செல்வமுடைமை அறிவுடைமையை குறித்தது, அது இல்லாமல் அறிவின்மையை குறித்தது. மிடி ஏழ்மை வறுமை என்பதெல்லாம் அறிவின்மையைத்தான் குறிக்கிறது. நல்குறவு என்னும் சொல்லுக்கு நுகரப்படுவன யாவும் இல்லாமையேங்கிறதான் பொருள். மிடினா தரித்திரம், மிடி என்னாது சிறிது மிடி சிறிதும் மிடியும் அணுகாதேம்பர் ஒரு திருப்பூர் அடிலார். தரித்திரம் மிகக்கூடியது, அது சிறிது இருக்குன்னு வாழ்வது மிக கடினம். தரித்திரம் என்பதை பாவிங்கிறார் மற்றொரு இடத்துல. தரித்திரமாகிய பாவி ஒருவன் வந்துருச்சுன்னா அழகு செல்வம் நல்ல மனம் குணம் நல்குடி குணம் முதல் யாவும் அடியோடு குடிபெயர்ந்து ஏகிரும். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோயவா அடி அந்தமில் அயல்வேல் அரசை மிடியென்று ஒரு பாவி வெளிப்படின்பர் கந்தரனுபூதர். அப்ப ஒருவனுக்கு பொறுத்து கொள்ள முடியாத வறுமை வந்து சேர்ந்தா அவன் தகுந்த ஆடை அணிகள் இல்லாதனால உயர்ந்தோர் கூடிய சபைக்கு போவதற்கு வெக்கப்படுவான். அவன் முன்னே கொண்டிருந்த வேங்கை புலி போன்ற வீரத்தன்மை குன்றி போகும். விருந்தினரை தக்கவாறு உபசரிக்கும் நிலை இல்லாதனால விருந்தினரை கண்டாலே அச்சப்படுவான். மலர்கொடி போன்ற மனையாளுக்கும் அவன் அஞ்ச வேண்டி வரும். அந்த வறுமையானது அவனை கீழ்மக்களோடு இணக்கம் கொள்ள செய்யும். அவனிடத்தே முன்பு மிகுந்திருந்த அறிவு இப்ப குன்றி போகும். உலகில் உள்ளவர்கள் அவனை நிந்தித்து பேசுவாங்க. திருவள்ளுவர் நாயனார் அந்த வறுமை குறித்தா நல்குறவுன்னு ஒரு அதிகாரத்தை வச்சிருக்கார்.
வறுமைன்னு சொல்லப்படுற அந்த ஒற்றை துன்பத்துக்குள்ள பல வகையாக சொல்லப்படுகின்ற துன்பங்கள் அனைத்தும் ஒருங்கு சேர்ந்து உண்டாகும். இதுதான் நல்குரவு என்னும் இடும்பைக்குள் பல்குறை துன்பங்கள் சென்று படும் வள்ளுவர். இப்ப வறுமை காரணமா உணவு கிடைக்காம பசி நோய் வந்துட்டா அந்த தன்மானம், குடிப்பெருமை, கல்வி, கொடை, அறிவுடைமை, தானம், தவம், பெருமை, தொழில் ஏற்படும் முயற்சி, தேன்கசிவு போன்ற இனிமையான சொற்களுடைய மங்கையர் மீது விருப்பம் கொள்ளுதல் ஆகியவை பத்தும் இல்லாமல் போகின்ற ஔவையார். அதான் சொன்னா பசி வந்துட பத்தும் பறந்து போம். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாழாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்துட்டு பறந்து போகும்னு ஔவையார். அதனால இந்த வறுமையை தீர்க்கிறதுக்கு சுவாமி தான், சுவாமியோட அருளை அருள் தான் நமக்கு ஒரே வழி. வறுமையாகிய தீயின் மேல் கிடந்து நெளியும் நீழ்புழு ஆகினேற்கு இறங்கினர் இறங்கி அருள்வாயினர் அறிவிலாளர் திருப்புகழ். குடிது குடிது வறுமை குடிதுனாலே ஔவையார் சார். அந்த கருத்தை தான் இந்த இந்த பாட்டில் சுவாமி சொல்றார். மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேதையன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வும் அருள்வாய். பொருளாத நிலை தீர வேண்டி எங்கெங்கோ உழன்று உழன்று உடல் சோர்ந்து உள்ளம் வெம்பி தளர்ச்சி உற்ற பிறகு இனி நம்மால் ஏது முடியாது அப்படி நிலை வரும்போது கடவுள் நினைவு வருவது இயற்கை. அந்த நினைவு வந்ததும் இறையருளை பெறும் நெறியில மிகவும் முயன்று இறைவன் திருவடியில் தவிர உயிருக்கு புகலிடம் வேறு ஏதும் இல்லை என்ற தெளிவு பிறந்து அதன் வழி இறைவன் திருவடியிலே சரணம்னு இருப்போர இறைவன் தன்னுடைய திருக்கண்ணால சிறிது நோக்கினாலும் இந்த பிறவி ஈடேறும் அப்படின்னால்தான் அடிகளார் விழியருள் வைத்திருந்தார். குன்றாத வாழ்வுனா பேரின்ப பெருவாழ்வு. மிகுத்த கணம் அது ஒரு நீள் சௌக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவிபுரியவன் வைத்த அடிகளார் அடிகளார். இன்னொரு திருப்போல இமயமகட்கு சந்தானமாகிய முருகன். சந்தானம்னா சம் தானம், சம்னா நல்ல, தானம்னா கொடை. இறைவனுடைய அருட்கொடையாக வருவது சந்தானம். எம்பெருமான் அப்படி கொடையாக வந்தவன். எழிலி எழில் பற்றும் காய மாயவன் மருகோன். எழில்னா மேகம், காயம்னா உடம்பு. கரியவனாகிய திருமாலின் திருமணியை பார்த்து அந்த கருமையை மேகமானது தனக்கு கொண்டது. அழகிய சிக்கல் சிங்கார வேலம். சிக்கல் சோழ நாட்டு காவிரி தென்கு தென்கரை திருத்தலம். இந்த தலத்துடைய பெருமைகள் தான் நம்ம போன திருப்புகழ் பாடலே பார்த்துட்டோம். இந்த பாடலை உரையிற சிங்காரவேலோட்டு சிங்காரவேலன் திருவடியில இந்த திருப்புகழ் சமர்ப்பித்து ஒரு வேண்டுதல் வைக்கிறார். என்ன வேண்டுதல்? சிங்கார வேலவா, தேவருடைய திருவடிகளே எனக்கு புகலிடம். ஆகையால் உன்னுடைய அருட்பார்வையால் பேரின்ப பெருவாழ்வை அடியனுக்கு தந்து அடியனை ஆண்டருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பிரணாபுரி இறைவன் திருப்பாதத்தை சமர்ப்பித்து சிக்கால் சிக்கல் சிங்காரவேலன் திருப்பாதத்தை சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். நமக்கு எல்லா சிக்கலையும் தீர்த்து சிங்கார வேலவன் பழனி ஆண்டவன் என்றும் அருள் புரிய வேண்டுமாய் எம்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு அவன் திருப்பாதத்தில் சரணடைவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருவடியே சரணம் சரணம். பழனி ஆண்டவன் திருவடியே சரணம் சரணம். முருகாஜன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.